வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஒடிசா கடற்கரை பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. அடுத்த 2 தினங்களில் வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். வயநாடு நிலச்சரிவு பேரிடரால் கேரளாவில் அரசு சார்பில் ஓணம் கொண்டாட்டம் இல்லை என அறிவித்ததன் எதிரொலியாக திண்டுக்கல் பூ மார்க்கெட்டில் டன் கணக்கில் பூக்கள் தேக்கம். வழக்கமாக இந்த சீசனில் கேரளாவுக்கு அதிக அளவு வாடாமல்லி, செண்டுமல்லி, பட்ரோஸ், பன்னீர் ரோஸ் ஆகியவை செல்லும் நிலையில் தற்போது அவை தேக்கமடைந்துள்ளதால் குறைந்த விலைக்கு விற்பனை. கோம்பக்காட்டுப்புதூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சின்ன ஐயன் திருக்கோவிலில் மாநில துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj ex-MP, Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு வழிபாடு செய்தனர். நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் கொனையார் கிராமத்தில் அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். CNGயில் இயங்கும் ஷிஃப்ட் மாடல் காரை செப்டம்பர் 12ஆம் தேதி அறிமுகப்படுத்த உள்ளது மாருதி சுசுகி நிறுவனம். கடந்த மே மாதம் பெட்ரோலில் இயங்கும் ஷிஃப்ட் கார் அறிமுகமாகியிருந்தது. ஷிஃப்ட் CNG ஆரம்ப விலை ரூபாய் 8.34 லட்சமாக இருக்கலாம் என கணிப்பு. ஈரோடு மாவட்டம் பவானி அந்தியூர் சாலை தொட்டிபாளையத்தில் பவானி kongu வேளாளர் சமூக நலச்சங்கம் சார்பாக நடைபெற்ற கோவில் கும்பாபிஷேகம் விழா, kongu மகால் திருமண மண்டபம் திறப்பு விழா மற்றும் பவானி kongu வேளாளர் சமூக நலச்சங்கம் 18ஆம் ஆண்டு பொதுக்குழு ஆகிய முப்பெரும் விழாவில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். உடன் மாநில செயற்குழு உறுப்பினர் KP Alagesan, மாநில இளைஞரணி துணை செயலாளர் துரைராஜா, ஈரோடு மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் M Eswaramoorthy, Erode வடக்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் உள்ளிட்ட ஒன்றிய செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் இருந்தனர்.
டேட்டிங் மற்றும் மேட்ரிமோனி செயலிகளில் உள்ள 78 விழுக்காடு பெண் Profile-களில் போலியானவை என ஆய்வில் அதிர்ச்சியூட்டும் தகவல் வெளியாகியுள்ளது. 82 விழுக்காடு பெண்கள் இதுபோன்ற செயலிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அரசின் அடையாள அட்டைகளை கட்டாயமாக்க வேண்டும் என கோரியுள்ளனர். மேலும் இதுபோன்ற செயலிகள் மூலம் 48 விழுக்காடு பேர் மன உளைச்சலுக்கு ஆளாவதாக தெரியவந்துள்ளது. ஸ்பெயின் நாட்டின் கிரான் கனாரியா தீவின் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பலில் எண்ணெய் நிரப்பும் போது ஏற்பட்ட விபத்து காரணமாக சுமார் 3 மெட்ரிக் டன் அளவுக்கு கடலில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டதால் பரபரப்பு. எண்ணெய் படலம் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு படர்ந்துள்ளதால் அப்பகுதியில் சுற்றுச்சூழல் அவசர நிலையை அறிவித்து அத்தீவில் உள்ள கடற்கரைகளை மூட ஸ்பெயின் அரசு உத்தரவு. உலகின் முதல் CNG பைக்கான பஜாஜ் ஃப்ரீடம் 125 அறிமுகமான 2 மாதத்துள் 5000 பைக்குகள் விற்பனையாகியுள்ளதாக தகவல். கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி இந்த பைக் அறிமுகமானது. ஆரம்பத்தில் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் மட்டும் விற்பனையை தொடங்கிய பஜாஜ் நிறுவனம் தற்போது அனைத்து நகரங்களுக்கும் அதனை விரிவாக்கம் செய்து வருகிறது. பாரிஸ் பாராலிம்பிக்ஸ் உயரம் தாண்டுதல் போட்டியின் T64 பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார் இந்திய வீரர் பிரவீன்குமார். 2.08 மீட்டர் உயரம் தாண்டி அசத்தினார். கடந்த டோக்கியோ பாரா ஒலிம்பிக்ஸில் வெள்ளி வென்றிருந்தார் பிரவீன்குமார். மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகத் மற்றும் பஜ்ரங் புனியா காங்கிரஸில் இணைந்தனர். இவர்கள் ஹரியானா மாநில சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட உள்ளதாக தகவல். மேலும் வினேஷ் போகத் தனது ரயில்வே பணியினை ராஜினாமா செய்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.